வெள்ளை எலி இந்த செடி உள்ளே இருக்குது, உள்ளே போயிட்டுருக்கு. வேறு சின்ன குட்டி எலி இது. குட்டி எலி இதுக்கு கீழே வந்துட்டுருக்கு. வேறு காலாண்டை வருது, கால் கிட்ட வருது பாருங்க எலி. நம்மளை ஒன்றும் பண்ணல, காலாண்டை இருந்தாலும் ஒன்றும் பண்ணல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கால்கிட்ட வந்தாலும் நம்ம ஒன்று கால் மேலே செருப்பு மேலாம் ஏறுது பாருங்கள். எவ்வளோ கிட்ட இருக்குது வந்து பாருங்க எலி. இது வந்து ஒரு குட்டி எலி, வெள்ளை எலி குட்டி எலி இது பாருங்கள். காலாண்ட கிட்டலாம் வருது, வந்து அதுமான்னு போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன குட்டி எலி இது, நிறையா வந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. இவ்வளோ அழகாக இருக்குது குட்டி எலி. அப்படியே செடிக்குள்ளே போயிட்டுருக்கு. இந்த இடத்துல சுமார் நிறைய எலி இருக்குது பாருங்கள், உள்ளே போயிட்டுருக்கு. இதில் நிறைய எலி இருக்குது. சும்மா ஒரு பத்து இருபது எலி இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல. அப்படியே ஆளை பார்க்குது. ஓகே இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். வீட்டில் வளர்க்கக்கூடிய எலி தான் இது. இந்த எலி இருந்தால் மற்ற எலிகள் இருக்காது. ஓகேங்க, சூப்பராக கையில் பிடிச்சாலும் கடிக்காதுங்க. நல்லா சூப்பரான எலி. கால் மேலே கூட வந்து அப்படியே ஏறுது, ஆனால் ஒன்றுமே செய்யலை நம்மளை. பார்க்குறது எலி எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. கையில் தொட நம்ம ஒன்றும் பண்ணல பாருங்க. ஒரு பெரிய எலி வந்துருச்சு அதுக்குள்ளே. இங்கே ஒரு மூணு எலி வந்துருச்சு அதுக்குள்ளே பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பெரிய எலி கீழே இருக்குது செடிக்குள்ளே. இங்கே ஒரு எலி வர குட்டி எலி, ஒரு பெரிய எலி இருக்குங்க இந்த இடத்துல. இந்த இதில் ரெண்டு எலி இருக்குங்க கீழே பில்லுக்குள்ளே பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு எலி இருக்குது உள்ள.